தவமாய் தவம் இருந்து காத்துட்டு இருக்கு, எப்படா சோறு போடுவீங்கன்னு. இந்த பச்சை மண்ணை போய் நீங்க லாஸ்ட் டைம் எப்படி பண்ணீங்களோ அதே
மறந்துட்டேனே. குடும்பத்துக்கு வேண்டி வேர்வை சிந்தி உழைக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க பாத்தீங்களா, இருக்கிறதுல ஒரு குட்டி பீஸ் எடுத்து இப்படி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
லஞ்சா டின்னரா? அது கரெக்டா சொல்லணும்.
கொஞ்சம் அப்ப இன்னைக்கு பட்னி.
கேரட்டு பீன்ஸ்னு இப்போதான் கேரட்டுக்கு போயிருக்காரு. பீன்ஸ் எப்போ நறுக்குவாருன்னு தெரியல. டைம் பாருங்க, டைம் வந்து இப்போவே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். எங்களுக்கு வந்து கொலை பசியாக இருக்குது. தலைவர் எப்போ சோறு போடுவாருன்னு தெரியல. இங்கே ஒரு கேரக்டர் வந்து தவமாய் தவம் இருந்து காத்துட்டு இருக்கு, எப்படா சோறு போடுவீங்கன்னு. இந்த பச்சை மண்ணை போய் இப்படி பண்ணிட்டீங்களே.
வெயிட் பண்ணு தங்கம், சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் இன்னைக்கு சாப்பிட்ற நீ.
சூப்பர் சூப்பர்னு இவர் மட்டுமே ஒரு பத்து வாட்டி சொல்லிட்டாரு. அது சூப்பரா இல்லையா நாங்க சாப்
கோபி சிக்ஸ்டி ஃபைவ்க்கான மசாலா போட்டாச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக அதில் லெமன் புளிய போகிறோம். ஒரு லெமன் புளியணுமா, ரெண்டு லெமன் புளியணுமா?
நீங்க தானே ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு தான் தெரியும்.
ம் சரி ஓகே, அதானே.
புரிஞ்சு விடுங்க, காசா பணமா.
சரி புளியுமோ, என்னத்தை பண்ணிடுவீங்க?
இந்த லெமன் வேற
நான் பண்றேன்.
யா ப்ளீஸ்.
ஏ
உங்க அசிஸ்டன்ட்
எப்படி குக் பண்ணுறதை பார்த்து லக்கிக்கே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
இல்ல, நான் நீங்க ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒழுங்கா புரிய மாட்டேங்க, ஜூஸியும் உள்ள வரல.
நீ கொஞ்சம் தமிழில் பேசு. இது மிக்ஸ் பண்ணாலே ஸ்ப்ரெட் ஆயிருமா? ரொம்ப முக்கியங்க. அதுதான் இந்த இந்த லெமன் தான் உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டை கொடுக்கும். That is very very important. பார்த்தீங்களா, அப்படியே ஜூஸியாக அந்த மசாலா உள்ளே போய் இப்படி பண்ணி
அந்த கையில இருக்க அழுக்கெல்லாம் அதுல போய்
அதுதான் டேஸ்ட். இப்போ நம்ம கோபி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு லெமன் புழிஞ்சாச்சு. லெமன் புழிஞ்ச உடனே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த புளிப்பு வந்து நல்லா உள்ளே போகும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அது சரி, இன்னும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நாங்க வெயிட் பண்ணோம்னா தேர்ட்டி மினிட்ஸ்ல நாங்க எதுனா ஆயிடும்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நல்ல சாப்பாடு சாப்பிட வெயிட் பண்ணலாம்.
மக்களே, இந்த இடப்பட்ட வேலையில வந்து தலைவர் என்ன பண்ணாருன்னா போய் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தாரு. எதுக்கு போனீங்கன்னு கேட்டா டயர்டா இருந்துச்சா போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. முடியலடா சாமி, வயிறு கப கப கபங்குது. இங்க ஒண்ணு பச்சையா கேரட்டு முட்டைகோஸ்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
சரி, பெப்பர் எங்க இருக்கு?
நீங்களே தேடி எடுங்க, அதான் உங்களுக்கு டாஸ்க்.
அதுக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், பரவாயில்லையா?
என்ன
Green chilli, yeah very good.
தம்பி எல்லாமே ஃப்ரிட்ஜில் தான் இருக்கு.
வேற என்ன சாஸ்லாம் போடணும்? டொமேட்டோ சாஸ் போடணுமா? தேவையில்லை.
எங்களை ஏதாவது பண்ண போறீங்க, அது மட்டும் தெரிஞ்சிருச்சு.
சோயா சாஸ் சில்லி சாஸ் மட்டும் போட்டால் போதுமா, இல்லை இப்போ ஏதாச்சும் போடணுமா சொல்லு?
நீங்க லாஸ்ட் டைம் எப்படி பண்ணீங்களோ அதே.
மறந்துட்டேனே. அது ஞாபகம் இருந்தா நான் மார்க்கெட் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போதே எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேனே.
இல்ல இல்ல, ஆக்சுவலி இந்த சேலஞ்ச் வந்து அவருக்கு கிடையாது, எங்களுக்கு தான். நாங்களே வச்சுக்கிட்ட சூனியம்.
லெமனை கட் பண்ணிட்டு இருக்க.
எனக்கு பசிக்கும், நான் சாப்பிட்றேன்.
அது
பசியில லெமன். இந்த மாதிரி ஒரு குழந்தைய வந்து கதற
எல்லாமே ரெடியா இருக்கா? பெப்பர் இருக்கு, சால்ட் இருக்கு, ரெண்டு வகையான சாஸ் இருக்கு, வெஜிடபிள்ஸ் இருக்கு, ரைஸ் இல்லை.
இல்ல.
எட்டு வந்துடுறேன் போயிட்டு. இங்கே ரைஸ் ஆற வச்சிருந்த மக்களே, அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பட் ஓகே தான். இங்கே பார்த்தீங்களா, அப்படியே பருப்பு உதிரி உதிரியா இருக்கும் இந்த மாதிரி.
பதில் பருப்பா.
ம் வைக்கிறதுக்கு இடம் இல்லையே, சரி இங்கே வைப்போம்.
இங்க பாருங்க எவ்வளவு தட்டு எவ்வளவு பாத்திரம் எடுத்திருக்காரு.
வெஜிடபிள்ஸ் இருக்கு,
நெருப்பு நெருப்பு இல்லையே நெருப்பு.
அது வரும் இனிமேட்டு. ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரி எனக்கு தோணுது.
நான் லெமன் ஜூஸ் மட்டும் குடிக்கிறேன்.
உனக்கு ஏதாச்சும் தோணுதா? ஹலோ, எதுவாக இருந்தாலும் ஒரு ஒன் ஹவர் கழிஞ்சு கூப்பிடுங்க, பிஸியாக இருக்கேன்.
அங்க அந்த சைடுல பேசுறவங்களும் ஒரு வெட்டியா தான் இருப்பாங்க. யாரு உங்க அண்ணா தானே?
ஆமாம், ஆயில் பார்த்தீங்களா, ஆயில் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இப்போ அடுத்தது வந்து நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரைஸ் இங்கே பாருங்கள், மங்களகரமாக இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, இதுக்கப்புறம் இந்த கடாயை வைக்கிறீங்க மேலே.
அப்பதான் கடாய் நல்லா கருகும்.
அந்த கடாய் மேலே, ஐயோ ஆமாம் வேணாம், கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல அது அப்படியே
அப்புறம் கொஞ்சம் ஆயில் இப்படி ஊற்றிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து அப்படியே ஒரே ஃப்ரைட் ரைஸாக பண்ண மாட்டேன், பிளேட் பை பிளேட்டாக பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பிளேட் யாருக்கு அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
எனக்கு எனக்கு
ஓகே
குழந்தைக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேட்.
ஓகே,
தண்ணி இருக்கும் போது எண்ணெயை ஊத்தியாச்சு.
ஐயோ வெடிக்குதே, இப்போ என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு புடி கேபேஜ் எடுத்து உள்ளே போட்டுருங்க.
எடுத்து போட்டுட்டு இப்படி ஒரு ஜம்ப் பின்னாடி.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கேபேஜ் வந்து நல்லா வந்து வேகணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஃப்ளேமை இப்போ நீங்கள் ஹையாக வைக்கிறீங்க. இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், தப்பு இல்லை.
லக்கிக்கு எவ்வளவு வேணுமோ கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணு.
இது கஸ்டமைஸ்ட் ஃப்ரைட் ரைஸ், யார் யாருக்கு என்ன வேணுமோ அது மாதிரி நாங்கள் பண்ணுவோம்.
ஆமா,
இந்த மாதிரி நல்லா வந்து சாட்டே பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ட்ரை ஆகணும், அந்த பச்சை வாசம்லாம் ஃபுல்லாக போகணும். இங்கே பாருங்க, நல்லா ஒரு மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு இப்போ கேபேஜ். அடுத்தது ஒரு புடி வெங்காயத்தை எடுத்து இப்படி மலைச்சாரல் மாதிரி தூவுங்க. தூவிட்டு திருப்பி அதை நல்லா இந்த மாதிரி சாட்டே பண்ணுங்க. சாட்டே பண்ணிட்டு ஒரு ஜஸ்ட் இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் கார்லிக், நல்லா கார்லிக் எடுத்து போட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும்.
என்ன எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கே. நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆனியன் கார்லிக் போட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்டா தான் கேபேஜ் போடுவோம். ம் ம் ம்.
இது வேற ஸ்டைல், புரியுதா? ஸ்பீட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்தது எது போடுறதுன்னு எனக்கே தெரியல, இவ்வளோ வெஜிடபிள்ஸ் இருக்கு. ஆ ஓகே, இங்கே பாருங்க, இந்த பஜ்ஜி மிளகாவை லைட்டாக அப்படி தூவுங்க. அப்புறம் கேரட் அப்படி லைட்டாக போடுங்க. அப்புறம் பீன்ஸ் அப்படி லைட்டாக அப்படி போட்டுட்டு கேப்சிகம் இருக்கு பாருங்க, அதையும் போடலாம். வேற என்ன வெஜிடபிள் மிஸ் ஆயிடுச்சா? எதுவும் ஆயிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள்ஸே பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. அப்போ ரைஸோட குவான்டிட்டி நீங்கள் கொஞ்சம் போட்டிங்கன்னா கூட குழந்தைகளுக்கு இது ரொம்ப ஹெல்த்தி ஆயிரும். நல்லா ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி கருகிற ஸ்மெல் அடிக்குது பார்த்தீங்களா? நல்லா இன்னொரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் ஸ்டிர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்டிர் பண்ணுறதை விட்டுட்டீங்கன்னா அடி பிடிச்சிரும். ஓகே மக்களே, இங்கே பாருங்க, அடுத்தது எக்கு. ஏன்னா இது எக் ஃப்ரைட் ரைஸ் அப்படிங்கிறதுனால எக்கு போடுறோம் பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஹையாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு எப்படி பண்ணுங்க, இப்போ எக் ஸ்மெல் வருதா? அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு. நல்லா இங்கே பாருங்க, இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். இது ரொம்ப முக்கியம் மக்களே, எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது. ஓ, அடுப்பு எங்கேயோ இருக்கு, நான் எங்கேயோ இருக்கேனா? அதே மாதிரி அந்த எக்கோட பச்சை ஸ்மெல்லு கொஞ்சம் லைட்டாக போகணும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சூப்பர்.
எக் ஃப்ரைட் ரைஸ் விட நீங்க டான்ஸ் ஆடுறது தான் பயங்கரமா இருக்கு. டினுக்கு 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 அடினுக்கு டினுக்கு.
நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரைஸ். ரைஸ் எடுத்து தேவையான அளவு ரைஸ், ஏன்னா வெஜிடபிள்ஸே நிறையா இருக்கு, அதனால நம்ம ரைஸ் வந்து தேவையான அளவுக்கு போட்டுட்டு ரைஸை நம்ம கிளறதுக்கு முன்னாடி எல்லா சாஸும் போடணும். இங்க பாருங்க, சோயா சாஸ் இப்படி ஒரு குத்து மதிப்பு அடிச்சு விடுங்களேன். Next chilli sauce, green chilli sauce, அது ரொம்ப முக்கியம். ஓகே, அப்புறம் பெப்பர் அப்படி லைட்டாக. நெக்ஸ்ட் ஃபைனலாக சால்ட்டு. சால்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் கூட போட்டுக்கலாம். ஓகே, அப்புறம் அகெயின் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் விட்டுட்டு இங்கே பாருங்க, இப்படி பண்ணுங்க.
அப்படியே உதிரும். நீங்க பாருங்க எப்படி வருது, எப்படி எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே செமையா இருக்கா பாக்குறதுக்கே.
பாத்திரம் கறி.
Lucky, bring a plate.
Why do I feel like begging?
Daddy சமைச்சா நம்ம பெக்கு தான் பண்ணணும்.
பண்ணலாம்னா ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம். கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க.
No, I'm making my food now.
மக்களே, குடும்பத்துக்கு வேண்டி வேர்வை சிந்தி உழைக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க பாத்தீங்களா, இதுதான் ரியலா வேர்வை சிந்தி உழைக்கிறது. ரெண்டாவது பிளேட்டும் ரெடி ஆயிடுச்சு, சர்விங்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கீங்க பாருங்க. ஃபைனலா நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் லைட்டா அப்படி மேல தூவி விட்டு அப்படியே வெளியே எடுத்தோம்னா ஆவி பறக்க எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. அப்படியே எடுத்து அப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்படி இருந்த கிச்சன் இப்போ இப்படி ஆயிடுச்சு. இந்த சிங்க் பாருங்க.
நம்ம ஃப்ரைட் ரைஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம கோபி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்திருக்கோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி புகையை விடுங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றலாமா?
ம் இப்போ இப்பதான் சொன்னீங்க புகையை விடுங்க, என்ன ஊத்தலாமா
அதுக்கப்புறம் எண்ணெய் போதுமா என்னன்னு தெரியலையே, நீங்களே குத்து மதிப்பா ஊற்றி விடுங்க.
ம் அது முங்குற அளவுக்கு ஊற்றணும்.
முங்குற வரைக்குமா?
லைக் காலிஃப்ளவர் போட்டிங்கன்னா அது வந்து
ஓகே, முங்குன்னு நானே நம்புறேன். இல்லைன்னா எந்த அளவுக்கு முங்குதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிருக்கனே, ஓகேவா?
ஓகே.
அப்படின்னா ஓகே. ம் இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா வெயிட் பண்ணணும். அது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சு அப்படியே ஸ்மோக் வெளியே வரும். அந்த டைம்ல எடுத்து அப்படி லைட்டாக அப்படி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்டகாசமா இருக்கும். இல்லை இங்க பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சூடு ஆயிருச்சா அப்படின்னு செக் பண்றதுக்கு நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுல ஒரு குட்டி பீஸ் எடுத்து இப்படி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி பெப்பர் பேன் வரும். அப்படி வந்துச்சுன்னா எண்ணெய் சூடாயிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸா அப்படியே எடுத்து போட வேண்டியதுதான்.
என்ன தெரிக்கிறதுக்கு முன்னாடி தெரிச்ச மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறீங்க.
அதெல்லாம் சேஃப்டி, வேற டிபார்ட்மெண்ட். இப்படி வருது பாருங்க, சும்மா ஜபு ஜபு ஜபுன்னு.
எட்டு எட்டு அடி தள்ளி போயிட்டாரு. அவ்வளவு பயம் சின்ராசுக்கு.
இது ரொம்ப கொதிக்கிற மாதிரி தெரியுதா? ஒருவேளை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிட்டா இவ்வளவு கொதிக்கிற மாதிரி தெரியலையே.
வாய்க்கு ருசியா சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடும்போது தெரியலையா இந்த மாதிரிதான் கொதிக்கும்.
இன்னும் போடலாம். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு உங்களால முடியுதோ அது வரைக்கும். இது வெடிக்கிற மாதிரி தெரியுதுங்க, இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
திருப்பி விடுங்க.
எது திருப்பி விடுறதா? அது எனக்கு தெரியாதா?
தெரியாதே.
இது என்ன இப்படி இருக்கு? தனித்தனி இல்லாம ஒட்டி ஒட்டி இருக்கு.
நீங்க போட்டா அப்படிதான் இருக்கும்.
அப்படிதான் இருக்குமா? நீ போடும்போது ரெட் கலரா வருது, நான் போடும்போது ஏன் ஒயிட் கலரா வருது?
முகத்துக்கு ஏத்த மாதிரிதான்.
நல்லா இந்த வாட்டி மசாலா இன்னும் கொஞ்சம் கலக்கி போட்டு விடுறேன்.
ம்.
கைஸ் இங்க பாருங்க, நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு மாதிரி மொறு மொறு மொறுன்னு வந்த உடனே ஐயோ அதை அப்படியே ஜம்முன்னு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. டிஷ்யூ பேப்பர் தேடி பார்த்தாங்க காணோம். அதனால இப்போதைக்கு அப்படியே டேரக்டா பிளேட்டுக்கு போடுறேன்.
அதுவுமே தெரியாது, கண்ணுக்கு தெரியாது தலைவருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க பாக்குறதுக்கே சும்மா கும்முன்னு. ஓகே, இதை அப்படியே ஃபாலோ பண்ணி இப்போ லைனா பொரிச்சுட்டே இருக்க போறோம். இங்க பாருங்க, ரொம்ப கிறிஸ்பியான கோபி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இன்னும் ரெண்டு வாட்டி போட வேண்டியது இருக்கு. போட்டுட்டு உங்களை சாப்பிடும்போது மீட் பண்றேன். ஓகே
மக்களே இங்க பாருங்க டைம் என்ன ஆச்சுன்னு. டைம் வந்து almost three twenty five.
Okay guys, இங்க பாருங்க, ஃபைனலா நம்ம லஞ்ச் சாப்பிட ரெடி ஆயிட்டோம்.
லஞ்சா டின்னரா? அது கரெக்டா சொல்லணும்.
கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்ல சாப்பாடு சாப்பிட கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
கொஞ்சம். ம்.
இங்க பாருங்க, ஒரு கேரக்டர் வெயிட்டே பண்ணல, அது பாட்டு குழப்பி அடிச்சிட்டு இருக்கு.
ம்.
Egg fried rice, gobi sixty five, sauce, water எல்லாம் ரெடியா இருக்கு.
ம்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் எல்லாம் கேட்டு கேட்கறேன், எப்படி தாங்க இருக்கு?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கு, ஓகேவா இருக்கு.
அவ வந்து தப்பிச்சிட்டா, ரெவ்யூ கரெக்டா கொடுக்கல.
ஃபைனலா நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் சாப்பிடுறதா?
நீங்க நீங்க சா நீங்க தானே சமைச்சீங்க, நீங்க சாப்பிடுங்க.
சரி, ஓகே. ம் வா, அப்படியே
ம். வயிறு கலக்குது அப்படின்னு இப்ப வாயில வச்சு.
இந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்க, அப்படியே கிறிஸ்பியா. நல்லா சின்னதா இருக்கும்போது எங்க வீட்டு பக்கத்துல ரோட் சைட் ஷாப் ஒண்ணு இருக்கும், அங்க வாங்குவேன், அதே மாதிரி இருக்கு.
ம்.
இங்க பாருங்க, அடா அடாடா, அந்த கிறிஸ்பி சவுண்ட் உங்களுக்கு இங்க கேட்கும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் இன்னைக்கு இந்த லஞ்ச் வந்து பட்டை காப்பியாச்சு. நாங்க சாப்பிட்ட வந்து மீட் பண்றோம். கைஸ், இன்னைக்கு என்னோட குக்கிங் சேனல் வீடியோ பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இதே மாதிரி நிறைய சேலஞ்ச் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ நாங்க மீட் பண்றோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம தமிழ் மாமின் பட்டையா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி வர வீடியோஸ்க்கும் நீங்க வந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.